தமிழ் சினிமாவின் காமெடி வெடிக்காயாக கலக்கிய வைகை புயல் vadivelu ரெட் கார்டு சர்ச்சையில் இருந்து மீண்டபின் மீண்டும் திரைக்கு வந்தவர். கடந்த 20 ஆண்டுகளுக்குப் பிறகு sundar c இயக்கிய கேங்கர்ஸ் படத்தில் நடித்திருந்தார். படம் சாதாரண வரவேற்பே பெற்றது. ஆனால் வடிவேலுவின் குறைச்சல் வேறு. நான் செய்த காமெடியில் பாதி கூட படத்தில் இல்ல என sundar சியை குறை கூறியிருக்கிறார். அவரது சொல்வதெனில், படத்தில் பல காமெடி காட்சிகள் இருந்தும் அவை அனைத்தும் sundar c வட்டமாக கட் செய்து விட்டாராம். சந்தர்ப்பம் கொடுத்திருக்க சிரிப்பு வெடித்திருக்கும் எனவும், அந்த கட் செய்யப்பட்ட காட்சிகள் தற்போது எங்கேயோ சேமிக்கப்பட்டிருப்பதாகவும் பத்திரமாக வைத்திருக்கிறாராம் sundar c. இதே மாதிரி சம்பவம் இந்திரலோகத்தில் நா அழகப்பன் படத்திலும் நடந்ததாம். அப்போது இயக்குனர் தம்பி ராமையா தனது கட்டுப்பாட்டுக்கு மாறாக காட்சிகளை நீக்கியதாக vadivelu குறை கூறியதுண்டு. தயாரிப்பாளர் மாணிக்கம் நாராயணனும் அதே விளக்கமே கொடுத்தார். படம் ஓடும் நேரம் அதிகமாகிவிட்டது. ஆனால் அந்த நேரத்தில் கூட vadivelu சும்மா போகவில்லை. நேரில் சென்று விவாதத்தில் இறங்கியதாகவும் கூறப்படுகிறது.